இன்றைக்கி நான் ஒரு திக்கான பீஃப் கிரேவி வைக்க போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ கட் பண்ணி அதை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. குக்கரில் போட்டுட்டு மஞ்சள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் chilli powder, ginger garlic paste இவ்வளோத்தையும் போட்டு நம்ம நல்லா அதை கிளறிட்டு அதை ஃபஸ்ட்டு பாயில் பண்ணிக்கலாம். நம்ம அந்த ஸ்மெல் போகிறதுக்கு கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம்.
ரெண்டு ஆனியன் தண்ணியில முக்கி வச்சிருக்கேன். அப்போ நம்ம வெட்டும் போது கொஞ்சம் கண்ணீர் குறவா வரும். அதுக்கு தான் கண்டிப்பாக வரும். நிறைய வெட்டினா மூணு வெங்காயத்துக்கு மேலே வெட்டும் போது தான் எனக்கு கண்ணீர் வரும். இந்த மாதிரி தண்ணி முக்கி வச்சு யூஸ் பண்ணேன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, தெரியாதவங்க மட்டும்.
அப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து ஒரு நாலு விசில் குக்கரில் வச்சுக்கலாம். நான் திரும்ப ஒரு வாட்டி மசாலாலாம் போட்டுட்டு நான் வைப்பேன். அதனால் இப்போ நாலு விசில் தான் போடுறேன். அதுக்கப்புறம் ரெண்டு விசில் போடணும். நாம் பாயில் மட்டும்தான் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணி போதும். அது முங்குற அளவு இருந்தால் போதும். ஏன்னா அதுலேருந்தும் கொஞ்சம் தண்ணி வரும் நமக்கு. லஞ்சுக்கு சாதமும் போட்டாச்சு வேக. இப்போ இது வந்து வேகட்டும்.
பாதி தக்காளியும் ஒன்னரை ஆனியனும் திரும்ப வதக்குறதுக்கு வச்சிருக்கேன் கட் பண்ணி. பீஃப் கூட பாயில் பண்ண ஏற்கனவே மசாலா ஆட் பண்ணியிருக்கோம் காமிச்சேன். அதனால இதுல வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். சரியா, உங்க எரிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. திரும்ப நான் வந்து அரை ஸ்பூன் தான் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ஆனா கொத்தமல்லி கொஞ்சம் தூக்கலா இருக்கணும் நார்மலாவே பீஃப்க்கு. அதனால ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன், அப்புறம் ஒரு ஸ்பூன் பெப்பர் சேர்த்துருக்கேன். பீஃபுக்கு எப்பவுமே பெப்பர் சேர்க்கும் போது அது நல்லா இருக்கும். அப்புறம் தக்காளியும் இந்த ஆனியனும் இப்படி போட்டு அரைக்கும் போது ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். நான் நார்மலா எப்பவுமே ட்ரை பண்ணுவேன். சில டைம் வதக்கி ஆனியனையும் தக்காளியும் போடுவேன். அப்படி டைம் கிடைக்கலன்னா அந்த நேரத்துல இந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். இன்னைக்கு நான் வதக்காம தான் போடுறேன். ஆனா இப்படி போட்டாலுமே செம டேஸ்டா தான் இருக்கும். இப்படி இது வரைக்கும் பண்ணலன்னா கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இப்போ இந்த மசாலாவை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம குக்கர்ல இதை போட்டு திரும்ப வந்து என்ன ரெண்டு விசில் வச்சிடலாம். திக்கான பீஃப் கிரேவி நமக்கு கிடைச்சிடும். அரைச்சிட்டு வந்தாச்சு. இருங்க, இந்த அளவு நல்ல பேஸ்டா அரைச்சிக்கணும். ஓகேவா? இப்பவே மசாலா எந்த அளவு பிடிச்சிருக்குன்னு வைங்க. நம்ம இதுல வந்து எடுத்து வச்சிருக்கிற மசாலாவையும் ஊற்றிட்டு கொஞ்சம் தாளிச்சும் ஊற்றிக்க போறோம். அப்புறம் ஒரு விசில் வச்சுக்கலாம், அவ்வளோதான். செம்மையான திக்கான பீஃப் கிரேவி ரெடி ஆயிரும்.
ஓகே, சைடில் கொஞ்சம் தாளித்து ஆனியனும் போட்டு அதை ரெடி பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். கோகனட் கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். அப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. அப்படியே நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். அதில் வந்து குட் கொலஸ்ட்ரால் இருக்குது, உங்களுக்கு தெரியும்ல. குக்கரில் போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ நான் பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சிடுறேன் இந்த டைமில். அப்படின்னா அவசியம் இல்லாமல் திரும்ப வந்து கிச்சனில் நிற்க வேண்டாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. இந்த நேரத்துலேயே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி. குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே அருமையாக இருக்குல்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
சாப்பிட்டு பார்க்கலாமா? பயங்கர சூடாக தான் இப்படி எடுக்கிறேன். சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். நான் பண்ண மாதிரியே பண்ணுங்க, அருமையா இருக்கும். மொத்த பிளேட் இப்போ காலி பண்ணுவோம் பாருங்க. இப்போ வந்துருவாங்க சாப்பிட ரெடியா குழந்தைங்களும் ஆத்துக்காரரும். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.